ஹாய், ஹலோ, வணக்கம். எல்லாரும் எப்படி இருக்கீங்க? இது Sun Pedia Tamil, நான் உங்கள் சோழராஜன். நீங்கள் விரும்புகின்ற நபரை காந்தம் போல ஈர்க்கணும் அப்படின்னு சொன்னால் அற்புதமான ஒரு ஈர்ப்பு விசை லா ஆஃப் அட்ராக்ஷன் மெத்தடை நீங்கள் பயன்படுத்தலாம். இந்த லா ஆஃப் அட்ராக்ஷன் மெத்தடில் நிறைய, அதாவது லா ஆஃப் அட்ராக்ஷன் மெத்தட்லேயே ஈர்ப்பு விதியிலேயே பலவிதமான முறைகளில் பலவிதமான காரியங்களை நம்ம நிறைவேற்றி கொள்ள முடியும். ஈர்ப்பு விசை இந்த லா ஆஃப் அட்ராக்ஷன் மெத்தடுன்றது ஒன்று தான். ஆனால் இதனுடைய அப்ளிகேஷன் அப்படின்னு சொல்வது இந்த உலகத்தில் அனைத்து விதமான செயல்களுக்குமே இது பொருந்துது. எதெல்லாம் இதில் நடக்கலைன்னு நம்ம நினைக்கிறோமோ அதெல்லாம் இதில் நடக்குது. இன்னும் நிறைய விஷயங்கள் கண்டிப்பாக இந்த உலகம் ஒரு ஈர்ப்பு விசைகளாக தான் இயங்குது. உள்ள இந்த பூமிக்கு எப்படி ஒரு ஈர்ப்பு விசை இருக்கோ இந்த பிரபஞ்சத்திற்கும் அதே ஈர்ப்பு விசை தான். இந்த பிரபஞ்சத்துக்கு என்ன ஈர்ப்பு விசை இருக்கோ அதே ஈர்ப்பு விசையின் அடிப்படையில் தான் நம்மளுடைய மனித மனம் செயல்படுது. இந்த மனித மனத்தின் ஈர்ப்பு விசையும் இந்த பிரபஞ்ச ஈர்ப்பு விசையும் நேர்கோட்டில் அமையும் போது நாம் நினைக்கிற காரியங்கள், சிந்தனைகள், நம்மளுடைய எண்ணங்கள் நிஜமாக நம் முன்னாடி நிற்கும், செயல் வடிவம் பெறும். இதுதாங்க இந்த பிரபஞ்ச தத்துவம். இதே மெத்தடில் தான் ஒவ்வொரு விஷயத்துக்கும் நமக்கு என்ன தேவை இருக்கோ எல்லா விஷயத்தையுமே இந்த பிரபஞ்சத்தின் ஆற்றலோட நாம் வந்து நிறைவேற்றிக்க முடியும். பொதுவாகவே பண தேவைன்னு வச்சுக்கோங்களேன், பணத்துக்கும் நாம் வந்து இந்த பிரபஞ்ச ஆற்றலை பயன்படுத்தி நம்மளுடைய தேவைகளை நிறைவேற்றிக்கலாம். இது நூற்றுக்கு நூறு சதவீதம் உண்மையான விஷயம். பிரபஞ்ச ஆற்றலை பயன்படுத்தி நம்மளுடைய எண்ணங்களை நிறைவேற்றி கொள்வது என்பது நூற்றுக்கு நூறு உண்மையான விஷயம், நடந்துகிட்டு இருக்கிற விஷயம், ஒவ்வொரு வாழ்க்கையிலும் நடக்கிற விஷயம். சில அதிமேதாவிகள் சொல்வது நம்மளை பார்த்து சொல்லணுன்றதுக்காக சொல்கிறது, எதையோ கதை சொல்கிறோம் அப்படின்னு. யார் எதை சொன்னாலும் உண்மையை யாரும் மாற்ற முடியாது. அதுபோல் நாம் விரும்புகின்ற நபரை நாம் இருக்கணும்னு சொன்னாலும், இல்லை அவங்க நம்மளை நோக்கி ஈர்க்கப்படணும் அப்படின்னு சொன்னாலும், உண்மையான அன்பு இருக்கிற பட்சத்தில் அந்த அன்பின் ஆழம் உணர்வுபூர்வமாக நாம் வந்து பிரபஞ்சத்துக்கு வெளிப்படுத்தும் போது கண்டிப்பாக அந்த உண்மையான உணர்வின் வாயிலாக இந்த பிரபஞ்சம் நம்மளை வந்து உணர்வு ரீதியாக தான் பிரபஞ்சம் தொடர்பு கொள்ளுது. நம்ம எப்போதுமே பிரபஞ்சத்தை தொடர்பு கொள்ளணும்னா நம்மளுடைய ஃபீலிங்ஸ் ஃபீலிங்ஸ் வந்து கரெக்டாக யூனிவர்ஸோடைய அந்த வைப்ரேஷனோடைய நம்ம ஃபீலிங்ஸ் வந்து மேட்ச் ஆகும்.
அப்போ கண்டிப்பாக நம்மளுடைய எண்ணங்கள் பிரபஞ்சத்தின் ஆற்றல் வாயிலாக விரைவாக நிறைவேறிடும். யார் இந்த பூமியில் எந்த மூலையில் இருந்தாலும் நம்மளுடைய ஆழமான அன்பின் உணர்வு வெளிப்படும் போது யார் மேல் அந்த அன்பை நம்ம செலுத்துகிறோமோ, உணர்வுபூர்வமாக வெளிப்படுத்துகிறோமோ அவர்கள் மீண்டும் நம்மக்கிட்ட ஈர்க்கப்படுவாங்க. அவங்க தானாக நம்மக்கிட்ட வந்து சேருவாங்க. இதுதான் விஷயம். எப்போதுமே நம்மளுடைய அன்பின் வெளிப்பாடு உணர்வுபூர்வமாக இருக்கணும் அப்படின்றது ரொம்ப முக்கியம். உணர்வு அற்ற சும்மா பேருக்குன்னா நான் வந்து ஒரு மேனிஃபெஸ்ட் பண்ணுறேன், பேருக்குன்னா வந்து எதையோ ஒரு விஷயத்தை நான் திரும்ப திரும்ப சொல்கிறேன்னா அது வெறும் வார்த்தைகளால் மட்டும்தான் இருக்கும். நம்மளுடைய வார்த்தைகளுக்கும் நம்மளுடைய அந்த உணர்வு உணர்வு நிறைந்த வார்த்தைகளுக்கும் வித்தியாசம் உண்டு. வெறும் வார்த்தைக்கும் உணர்வு நிறைந்த வார்த்தைக்கும் உண்மையிலேயே உணர்வுபூர்வமான அன்பிற்கு தான் மதிப்பு அதிகம். உணர்வுபூர்வமாக அழுகின்ற அழுகைக்கு தான் பலன் அதிகம். இறைவனை பிரார்த்திக்கிற முறையும் அப்படிதான். உணர்ந்து உணர்ந்து அழுது அழுது இப்படி தான் வள்ளலார் சொல்றார். அப்படியே மெய் மறந்து உணர்வுகளை எல்லாம் ஒருமைப்படுத்தி இறைவன் மேலே தொழுது அழுது புலம்பி அவருடைய அந்த இறையருளை அவர் பெறணும்னு அவர் சொல்றாரு. அந்த மாதிரி நம்ம ஒரு விஷயத்தை வேணும்னு சொன்னால் நாம் வந்து ரொம்பவே அதிகமான உணர்வு பூர்வமான அந்த ஒரு வேணும் என்கிற அந்த வேட்கையோட நம்ம வந்து பிரார்த்தனை செய்யும் போது அது கிடைச்சிடும். அதே தான் இந்த ப்ராசஸும். உங்களுடைய எண்ணங்கள் உணர்வுபூர்வமாகவும் உண்மையாகவும் அன்பாகவும் இருக்கிற பட்சத்தில் நினைத்த நபரை நீங்கள் ஈர்க்க முடியும், காந்தம் போல ஈர்க்க முடியும் என்பதுதான் இந்த மெத்தடோட விஷயம். இதற்கு என்ன செய்யணும், எப்படி செய்யணுன்றதை நான் சொல்லிடுறேன். முதல்ல அமைதியான இடத்துல நீங்கள் வந்து அமர்ந்து கண்களை மூடி ஒரு அரை நிமிஷம் இல்லை ஒரு நிமிஷம் அளவுக்கு மூச்சு பயிற்சி செய்யணும். மூச்சை நல்லா இழுத்து நல்லா விடணும். ஃப்ரீயாக இருக்கணும். உங்கள் மனசை கொஞ்சம் ஃப்ரீ பண்ணணும். இப்படி இந்த மூச்சு பயிற்சியை செய்யும் போது ஆட்டோமேட்டிக்காகவே உங்கள் மனம் ஒரு நிலையத்துக்கு வந்துடும். அப்படி வந்ததுக்கு அப்புறமா நீங்கள் வந்து யாரை விரும்புகிறீங்களோ அவர்களை மனதின் கண் முன்னாடி கொண்டு வரணும். அது ரொம்ப முக்கியம். உங்களுடைய மனதின் கண் முன்னாடி உங்கள் முன்னாடி கொண்டு வரணும். அவங்கள வந்து அப்படியே நிஜத்தில் நீங்கள் பார்க்குற மாதிரியே கண்ணை மூடி கற்பனையில் நீங்கள் பார்க்கணும். உங்களுடைய எதிரில் அவங்க இருக்கிற மாதிரி, உங்களை பார்த்து அவங்க புன்னகைக்கிற மாதிரி உங்களை பார்த்து அவங்க வந்து கை அசைக்கிற மாதிரி எப்போ எப்படியெல்லாம் அவங்க நடந்துப்பாங்களோ அதே மாதிரி ஒரு யதார்த்தமான ஒரு விஷயமாக நீங்கள் உங்கள் எதிரிலே அவங்க இருக்கிற மாதிரி எப்போதும் எப்போதும் எதிரில் இருந்தால் எப்படி அவங்க பிஹேவ் பண்ணுவாங்க அப்படின்னு நினச்சி யதார்த்தமான ஒரு விஷயமாக கண்களை மூடி அவர்களை சிந்தனையில் கொண்டு வந்துடணும். வந்ததுக்கப்புறம் சொல்ல போகிற இந்த அஃபர்மேஷனை மூன்று முறை சொன்னால் போதும். மூன்று முறை சொல்லிட்டு நீங்கள் உங்களுடைய அன்றாட வேலையை பார்க்கலாம். அந்த மூன்று முறை சில நிமிடங்களுக்குள்ளாரே நீங்கள் சொல்லிட முடியும். ஆனால் அந்த சில நிமிடங்களில் உங்களுடைய உணர்வுகளை நீங்கள் வந்து ஒருமைப்படுத்தி அவங்க மேலே உணர்வுபூர்வமான அந்த வாக்கியத்தை நீங்கள் வெளிப்படுத்தணும். அதுதான் அதில் இருக்க ஹைலைட்டான விஷயம். நீங்கள் விரும்புகின்ற நபர் எந்த உலகத்தில் எந்த மூலையில் இருந்தாலும் பரவாயில்ல, நீங்கள் அவங்கள உங்களுடைய கண்களுக்குள்ளார கண்ணை மூடி கொண்டு வந்துடணும். உங்களை பார்த்து சிரிப்பதாக, மகிழ்ச்சியாக கை அசைப்பதாக அப்படின்ற ஒரு தோற்றத்தோட அந்த காட்சியை நீங்கள் படுத்தணும். இப்போ சொல்ல போகிற இந்த அஃபர்மேஷனை சொல்லணும். என்ன அஃபர்மேஷன்? நான் விரும்பும் உன்னை காந்தம் போல ஈர்க்கிறேன். நான் விரும்பும் உன்னை காந்தம் போல ஈர்க்கிறேன். நான் விரும்பும் உன்னை காந்தம் போல ஈர்க்கிறேன். அவ்வளோதான். ரொம்ப எளிமையான இந்த அஃபர்மேஷன், ரொம்பவே பவர்ஃபுல்லான ஒரு அஃபர்மேஷன். இந்த அஃபர்மேஷனை தான் நீங்கள் ஒரு மூணு முறை சொன்னால் போதும். மூணு முறை அப்படி என்பதை உணர்வுபூர்வமாக சொல்லணுன்றது ரொம்ப முக்கியம். இது எப்போ சொல்லணும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, காலையில் நீங்கள் விடியற்காலை பிரம்ம முகூர்த்த நேரத்தில் எழுந்த உடனே இதை சொல்லணும். ஒரு அஞ்சு அஞ்சரை அந்த மாதிரி சொன்னால் நல்லது. அந்த நேரத்துக்குள்ளார ஆறு மணிக்குள்ளார சொல்வது சிறப்பு. எழுந்து முகம் கை காலெல்லாம் கழுவி புத்துணர்ச்சி அடைஞ்சு வந்து சொல்லுங்கள். குளிச்சுட்டு தான் வரணும்னு அவசியம்லாம் கிடையாது. நீங்கள் ரெஃப்ரெஷ்ஷாக உங்கள் மனமும் உங்கள் முகமும் ரெஃப்ரெஷ்ஷாக இருந்தால் போதும். எந்த திசைலாம் முக்கியம் இல்லை, எந்த திசை வேணாலும் இருக்கலாம். அடுத்தது இரவு தூங்குவதற்கு முன்னாடி உங்கள் படுக்கையில் அமர்ந்தே நீங்கள் இந்த இதை வந்து சொல்லணும். யாரும் உங்களை வந்து பார்க்காத அளவு வச்சுக்கணும். அமைதியான இடமா பார்த்து நீங்கள் உறங்குற இடமாக இருந்தால் ரொம்பவே சிறப்பு. அந்த இடத்துல இந்த ம இந்த ஒரு அஃபர்மேஷனை ஒரு மூன்று முறை வாய்விட்டு சொல்வது ரொம்பவே சிறப்பு. உணர்வுபூர்வமாக கண்ணை மூடி அவர்களை கற்பனையிலே கொண்டு வந்து அவர்களுடைய முகத்தை பார்த்து இதை நீங்கள் சொல்லணும். சொல்லிட்டு நீங்கள் தூங்க போயிடலாம். அவ்வளோதாங்க. ஒரு நாளைக்கு ரெண்டு முறை மூன்று முறையாக நீங்கள் சொல்லிடணும். மூன்று முறை சொல்லணும் ஒரு வேலைக்கு. ரெண்டு வேளை நீங்கள் வந்து சொன்னால் போதும், காலையிலும் இரவும். இப்படி சொல்லிவிட்டு உங்களுடைய அன்றாட வேலைகளை பார்க்க போயிடுங்க. எவ்வளோ விரைவாக அவர்கள் உங்களை நோக்கி ஈர்க்கப்படுவாங்களோ அவ்வளோ விரைவாக வந்துடுவாங்க. காரணம் உங்களுடைய உணர்வுகளின் வெளிப்பாடு. அதோட வெளிப்பாடு எந்த அளவுக்கு அதோட ஃப்ரீக்குவன்சி இருக்குதோ அந்த வேகத்தில் உங்கள்கிட்ட வருவாங்க. நீங்கள் வெளிப்படுத்துகிற அந்த ஃப்ரீக்குவன்சியோட தன்மை என்பது ரொம்பவே வீக்காக இருந்தால், உங்களுடைய அந்த எண்ண அலைகள் அதனுடைய ஆற்றல் குறைவாக இருந்தால் அவர்களுடைய வருகையும் தள்ளி போகும் என்பதை கருத்தில் வச்சுக்கணும். நீங்கள் எந்த அளவுக்கு உணர்வுகளை வெளிப்படுத்துறீங்கன்றதை பொறுத்து கால அளவுகள் நீட்டிக்கப்படுமே தவிர கண்டிப்பாக நிறைவேறும். நீங்கள் நினைத்த நபர் உங்களை நோக்கி வருவாங்க. இதில் எந்த மாற்று கருத்தும் கிடையாது. நூற்றுக்கு நூறு சதவீதம் உண்மையான விஷயந்தான். கண்டிப்பாக தேவை இருக்கிறவர்கள் முயற்சி பண்ணுங்க. கண்டவர்களுக்கும் காந்த போல நான் ஈர்ப்பேன்னு கண்டவர்களை ஈர்த்தா கண்டிப்பாக பிரச்சனை வேணா வருமே தவிர அவங்க வரமாட்டாங்க. அதனால் உங்களுக்கு தேவை இருக்கிற நபர்கள், உங்களுடைய வாழ்க்கைக்கு தேவை, இவங்களுடைய உறவு தேவை, முறிந்த உறவாக இருக்கிறவங்க மீண்டும் சேருவதற்கு, கணவன் மனைவி சேருவதற்கு, காதலர்கள் சேருவதற்கு, விரும்பிய பெண்ணையோ விரும்பிய ஆணையோ மணப்பதற்கு அப்படிங்கிற ஒரு நோக்கத்திற்காக மட்டுமே இதை பயன்படுத்தணுமே தவிர, சும்மா நான் பயன்படுத்தினேன் யாருக்கோ அப்படின்னு சொன்னால் யாருடைய மனதை ஈர்க்குவது என்பது ரொம்பவே கடினமான ஒரு செயல். அதற்கு எடுத்துக்கிற நேரம் நீ வேற ஒரு பொழப்ப செஞ்சாலும் உனக்கு புரோஜனம் உண்டு. அதனால் நடக்கிற வேலையை முயற்சி பண்ணுங்க. காரணத்தோடு செய்யுங்க. காரணம் இல்லாமல் செஞ்சு நேரத்தை வீணாக்கி தேவையில்லாத வெட்டி பேச்சும் பேசக்கூடாது. அதனால் உங்களுக்கு உண்மையிலேயே தேவை இருக்கின்ற பட்சத்தில் இந்த முறை உங்களுக்கு கண்டிப்பாக நூறு சதவீதம் பயன் தரும், புரோஜனமாக இருக்கும். உங்களுடைய தேவையை பொறுத்து நீங்கள் இந்த முறைகளை பயன்படுத்துங்க. கண்டிப்பாக இந்த முறை அனைவருக்கும் பயனுள்ளதாக இருந்திருக்கும். தேவை இருக்கிறவர்களுக்கு இந்த பதிவும் பயனுள்ளதாக இருந்திருக்கும். இப்படி இருந்தால் மற்றவர்களுக்கும் இதை ஷேர் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள். மீண்டும் ஒரு நல்ல பதிவில் உங்களை சந்திக்கிறேன். நன்றி, வணக்கம்.